Chennai mount road. இதான் ஒரு பெரிய போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. முக்கியமான இடம் இது. தேட்டர்லாம் இருக்குது. முத்துராமலிங்கத்தேவர் இருக்கக்கூடிய நந்தனம், அங்கே தான் போய் இறங்கணும். மழை இல்லாமல் இருந்தது, இப்போ மழை ஆரம்பிச்சிடுது. வானத்தை பார்த்தா ஒரே மேகமாக இருந்தது. துணியெல்லாம் வர காய வச்சுருந்தேன். என்ன ஆகும், நனைஞ்சு போயிடும், அவ்வளோதானே, வேறு வழி இல்லை. வெயில் அடிக்குதுன்னு சொல்லி துணியெல்லாம் காய வச்சேன். இங்கே ஒரு நல்ல ஒரு ஹால் ஒன்று இருக்குது. அங்கே நாங்கள் நிறையா மீட்டிங்கெல்லாம் போட்டு சாப்பிட்ருக்கோம். இந்த இடம்தான். இது ஒரு இது மசூதி, அந்த இதில் இருக்கிறது போல இருக்கும். இங்கே ஸ்பென்சர் அண்ட் கம்பெனி அது இருக்கும். அந்த ஆர்ட்ஸ் காலேஜ் இங்கே தான் இருக்கும். இதெல்லாம் ஃபுல்லாக மவுண்ட் ரோடு தான். மவுண்ட் ரோடுன்னா இது சென்ட் தாமஸ் மவுண்ட்லேருந்து இது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து தாம்பரம் வரைக்கும் இந்த சாலை போகுது. Mount Road, Saint Thomas Mount, அந்த பேரை வச்சு தான் இதே வச்சுருக்காங்க.